வணக்கம் நண்பர்களே. தாரமங்கலத்தில் ஆடி மாதம் பிறந்தாவே தாரமங்கலம் களை கட்டும். ஆடி மாதம் பிறந்துடுச்சு, தாரமங்கலம் திருவிழா கோலம் பூண்டுடுச்சு, கண்ணனூர் மாரியம்மனோட ஆடி பெருவிழாவும் தொ துவங்கிடுச்சுங்க. இந்த ஆடி பெருவிழாவுக்கு முன்ன தாரமங்கலம் முத்துக்குமாரசாமிக்கு படைக்கலம் எடுத்து பூச்சாட்டுவாங்க. அதாவது இன்றைக்கி வந்து செவ்வாய்க்கிழமை, இன்றைக்கி பூச்சாட்டி இதிலேருந்து எட்டாவது நாள், அதாவது ஆறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு முத்துக்குமாரசாமிக்கு வந்து பண்டிகை நடைபெறுங்க. நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறீங்க பார்த்தீங்களா, முத்துக்குமாரசாமி கோயிலேருந்து நவ வீரர்கள் ஆயுதங்களோட, அதாவது வேல் கம்பு இதெல்லாம் வச்சுருப்பாங்க பார்த்தீங்களா. இதில் வந்து உடைவாள், உடைவாளோட நவ வீரர்கள் தங்களுடைய கருவிகளை எடுத்துக்கிட்டு நல்ல கிணத்துக்கு போய் அதை கழுவி சுத்தம் பண்ணி தீர்த்த குடம் எடுத்துக்கிட்டு ஊரை சுற்றி வந்து முத்துக்குமாரசாமிக்கு அபிஷேகம் பண்ணுவாங்க. இங்கே பாருங்கள், நல்ல கிணறு பாருங்கள், எவ்வளோ பிரமாதமாக பளிச்சுன்னு இருக்குது பார்த்தீங்களா. தாரமங்கலத்தில் வந்துங்க நல்ல கிணறு, உப்பு கிணறு, வட்ட கிணறு, சதுர கிணறு, இப்படி நிறைய கிணறு இருக்குங்க. கண்ணனூர் மாரியம்மன் கோயிலுக்கு பக்கத்தில் இருக்கிற உப்பு கிணறுங்க பயங்கரமான உப்பு கரிக்குங்க, அதனாலேயே அது உப்பு கிணறு. அதுக்கு பக்கத்துலேயே ஒரு கிணறு இருக்குதுங்க, வட்ட கிணறு. அந்த தண்ணி குடிக்கிறதுக்கு தகுந்த மாதிரி இருக்குங்க. தாரமங்கலத்தோட பெருமைகள் சொல்லிக்கிட்டே போகலாங்க. இங்கே பாருங்கள், முத்துக்குமாரசாமிக்கு படைக்கலம் எடுக்கிறதுக்காக நவ வீரர்கள் வந்து இப்போ ஆயத்தமாயிட்டாங்க. இந்த நவ வீரர்கள் யாருன்னு கேட்குறீங்களா? முருகப்பெருமான். முருகப்பெருமானுக்கு பக்கத்துணையாக முதல்ல நின்னவர் தாங்க முத்துக்குமாரசாமி, அதாவது முத்துக்குமரன். முத்துக்குமரன் கூட இருந்தவங்களாம் நவவீரர்கள். அதாவது தேவர்களை காக்கிறதுக்காக நரகாசுரன் என்ற அசுர குலத்தை இருக்கிற நரகாசுரனை கொல்றதுக்காக போர் புரிஞ்சாங்க. அதில் முருகப்பெருமான் கூட பக்கத்துணையாக வலதுகரமாக இருந்தவர் தாங்க இந்த முத்துக்குமாரசாமி. இந்த முத்துக்குமரன் அப்படின்னாவங்க நல்ல தைரியமும் திறமையும் போர் பயிற்சியும் பெற்ற ஒரு சிறப்பு மிகுந்த கடவுளுங்க. அவருடைய ஞாபகமாக தாங்க தாரமங்கலத்தில் முத்துக்குமாரசாமி கோயிலுங்க கட்டிருக்குது. இது நிறைய ஊர்களில் முத்துக்குமாரசாமி கோயில் நிறையவும் இருக்குது. இந்த முத்துக்குமாரசாமி கோயிலுக்கு இன்றைக்கி பூச்சாட்டி பண்டிகை போடுறாங்க. இந்த வந்துக்கு இன்னும் என்ன சிறப்புனாக்கா, தாரமங்கலம் முத்துக்குமாரசாமி கோயிலில் இருக்கிற சிலையை பார்த்தீங்கன்னாக்கா மிகப்பெரிய வரலாறு இருக்குது. அந்த வரலாறு என்னன்னாக்கா, அந்த நரகாசுரனை அழிக்கிறதுக்காக இவங்க முருகப்பெருமானோட எல்லாம் போனாங்க பார்த்தீங்களா, நவ வீரர்கள் எல்லாம் போனாங்க பார்த்தீங்களா. போகும் பொழுது போர் புரிஞ்சிட்டு ஒரு இடத்துல தூங்குறாங்க. கண் அசதியில் நைட்டில் தூங்குறாங்க. தூங்கும் பொழுது அதில் அரக்கிணத்தை சேர்ந்த ஒரு ஆள் வந்து இவங்களை கொல்றதுக்காக வந்துட்டார். அதை வந்து இவங்களை தூங்கிட்டு இருக்கும்போது முத்துக்குமரன் டக்குன்னு கண் விழிச்சு சத்தம் கேட்டு கண் விழிச்சு அந்த அசுரனை பார்த்து தன்னோட உடைவாளை உருவி அந்த அசுரனை கொன்னுடுறார். எப்படி கொல்றாருன்னு கேளுங்க. தன்னோட உடைவாளை உருவி கழுத்தில் நேராக சதக்குன்னு குத்துறார். குத்துன உடனே அந்த அசுரன் வந்து ரத்த வெள்ளத்தில் இறந்து மடிஞ்சிடுறான்.
அந்த உயிரற்ற உடல் வந்து விடியிற வரைக்கும் அப்படியே அதே இடத்துல கிடக்குது. அப்புறம் முருகன் மற்றும் கூட இருக்கிறவங்கெல்லாம் காலையில் கண் து முழிச்சு எழுந்து பார்க்கும்போது முத்துக்குமரன் பக்கத்தில் உட்காந்துட்டு இருந்திருக்கிறான். என்னடா முத்துக்குமரா இது நடந்திருக்குது, என்ன எப்படின்னு கேட்கும்போது நடந்ததை சொல்லிருக்கிறான். சரிடா நாங்களாம் தூங்கிட்டோம், நீ உன்னை எப்படி ஒத்தையால் கொன்ன அப்படின்னு கேட்கும்பொழுது தன்னோட உடைவாளை உருவி குத்தியே காட்டினானாம். அதா பாரு இப்படி தான் குத்தனை அப்படின்னு. அதை சொல்லும் பொழுது இந்த பெரியவங்க வயசானவங்களாம் நிறைய சொல்கிறாங்க. அதை சொல்லும் பொழுதே உண்மையிலேயே மெய் சிலிர்க்குதுங்க. தன்னோட உடைவாளை உருவி தான் இப்படி தான் குத்தணும்னு சொல்லி அவனோட கழுத்தில் குத்தி காட்டிருக்கிறான். தாரமங்கலத்தோட இருக்க கோயிலில் இருக்கிற சிலை அந்த உருவத்தில் தாங்க இருக்கும். அதாவது வலக்கையில் இருக்கிற உடைவாள் நல்லா கழுத்து வரைக்கும் இருக்குங்க. குத்திருப்பான். குத்தி இடது பக்கம் பார்த்தீங்கன்னா அந்த கத்தி நீட்டிக்கிட்டு இருக்கும் கழுத்தில். நான் இப்படி தான் குத்தனேன் அப்படின்னு சொல்லி குத்தி காட்டிருக்கிறான்னு வச்சிங்களேன். அப்படிப்பட்ட வீரகுமாரர்கள் கொண்டது தாங்க இந்த முத்துக்குமாரசாமியோட வரலாறு. முருகனுக்கு எங்கே இருந்தாலும் முதல்ல போய் நிற்பாங்க. இங்கே பாருங்கள், அந்த நவ வீரர்கள் வந்து எவ்வளோ ஆக்ரோஷமாக ஆடிக்கிட்டு இருக்கிறாங்கன்னு பார்த்தீங்களா? இந்த நவ வீரர்கள் படைக்கலம் வந்துங்க, படைக்கலம் அப்படின்னு சொன்னாவே போர்க்களம். இந்த போர்க்களத்தில் கத்தி வாளோடு இருக்கிறது போர்க்களம் தான் நம்ம இங்கே படைக்கலம்னு சொல்கிறோம். சில இடங்களில் வந்து இது கத்தி போடும் நிகழ்ச்சின்னு கூட சொல்கிறாங்க, நம்ம ஊரில் படைக்கலம்னு சொல்கிறோம். இது வந்து முத்துக்குமாரசாமி கோயிலில் இருந்து புறப்பட்டு நல்ல கிணத்துல போய் இந்த ஆயுதங்களை சுத்தம் பண்ணி இந்த ஆயுதங்களுக்கெல்லாம் பூஜை போட்டு தீர்த்த குடம் எடுத்துகிட்டு வந்து, அதாவது ஊரை சுற்றி நான்கு ரத வீதிகள்லையும் சுற்றி வராங்க. இது தாரமங்கலம் உள்ளூர்காருக்கு தெரியும். இங்கே நிறைய வீதிகள் இருக்குது. இந்த வீடியோ புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் வெளி மாவட்டங்கள் வெளிநாடுகளை சேர்ந்தவங்க தான் எங்கள் ஊருக்கு ஒரு நாளைக்கு வந்து பாருங்கள். இந்த தாரமங்கலத்தோட பெருமை அப்போ தெரியுங்க. நல்ல கிணத்துலேருந்து நவவீரர்கள் ஆட்டம் ஆடி புறப்பட்டு வந்துக்கிட்டு இருக்கிறாங்க. புறப்பட்டு வரும்பொழுது அந்த வீதி எங்கனாக்கா ஊர்ச்சாவடி, அதாவது தாரமங்கலம் பொண்ணு விடுற சாவடின்னு சொல்லுவாங்க. அந்த ஊர்ச்சாவடிக்கிட்ட எல்லாமே நின்று ஆடுவாங்க. ஆடிட்டு தேர்முட்டி, தேர்முட்டியில் அங்கேயும் ஆடுவாங்க. தேர்முட்டியிலேருந்து சன்னதி வீதி வழியாக, அதாவது பெரிய கோயில் கைலாசநாதர் கோயில் வழியாக அங்கே போய் அங்கேருந்து பஸ் நிலையம், பஸ் நிலையத்திலேருந்து அப்படியே தென்றமலையன் சொல்லுவாங்க. அதாவது தாரமங்கலத்துக்கு மேலூர் கீழூர்னு ரெண்டு இருக்குதுங்க. அந்த கீழூர் இருந்தால் தென்றமலையஞ்சாவடி. அந்த தென்றமலையஞ்சாவடிக்குள்ளே பூந்து அப்படியே தெற்கு ரத வீதியாக வந்து ஊர்ச்சாவடியை அடைந்து மீண்டும் முத்துக்குமாரசாமி கோயிலுக்கு வந்து நிறைவு செஞ்சு பூஜையை தொடங்குவாங்க. பாருங்கள், நம்ம முத்துக்குமாரசாமி காட்டுக்கிறோம் பார்த்தீங்களா? இதுதாங்க அந்த கிட்ட இருந்து பார்த்தீங்கன்னா நல்லா முடிஞ்ச வரைக்கும் நான் க்ளோஸ்அப்பில் எடுத்துருக்கிறேன். பாருங்கள், வலது கையில் உடைவாளை காட்டுறாரு. இந்த உடைவாளை காட்ட, அதாவது நான் காட்டுறேன், உடைவாளை வந்து சொருவி இருக்கிற பார்த்தீங்களா? அந்த வந்து இடது பக்கம் அந்த கத்தி தெரியும். அதை நான் முடிஞ்ச வரைக்கும் தெளிவாக காட்டினேன். இங்கே இந்த கோயிலுக்குள்ளே வந்தோடனே அது சரியாக தெரிய மாட்டேங்குது.
நாதஸ்வரம் ஊத, மேளம் மேளதாளங்கள் முழங்க, தாரை தப்பட்டை ஒலிக்க, பம்பை ஊத, ரொம்ப பிரமிப்பாக பக்தி மயத்தோட ரொம்ப சிறப்பாக இருக்குன்னு வச்சுங்களேன் இந்த பூஜை. இப்படி தாங்க முத்துக்குமாரசாமிக்கு பூச்சாட்டுவோம். இந்த உருவம், இந்த சிலை இருக்குது பார்த்தீங்களா, இதே மாதிரி தாரமங்கலத்துலேருந்து ஆலய சிறப்பு வாய்ந்த தாரமங்கலத்தில் கைலாசநாதர் கோயிலில் நம்ம படி விட்டு இறங்கி போகும்பொழுது வலது புறத்தில் இந்த முத்துக்குமரனுக்குன்னு ஒரு சிலை இருக்குதுங்க. அது இப்போ சரியாக பராமரிப்பு இல்லைன்னு வச்சுக்கோங்க. அங்கேயும் முத்துக்குமரன் பார்த்தீங்கன்னா உடைவாளை எடுத்து வலது கையில் சொருவி கழுத்தில் இந்தாண்ட வந்திருக்கும். இதுதாங்க முருகனுடைய வரலாறு, முத்துக்குமரனோட வரலாறு. முத்துக்குமாரசாமிக்கு பூச்சாட்டியாச்சுங்க. பண்டிகை தொடங்கிடுச்சு. எல்லாம் வந்து முத்துக்குமரனோட அருள் பெற்று சிறப்புடன் வாழ வாழ்த்துக்கிறோம்.